பாருங்கள், சண்டிக்கீரை தான் இது. இப்போ சண்டிக்கீரையை வந்து நான் வந்து நல்லா இந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படி இந்த நடுவில் போகிற இந்த நரம்பெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் ஆயணும். இப்போ நான் அது மாதிரி ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ சண்டிக்கீரையில் வந்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் இதெல்லாம் ஆஞ்சிட்டு நல்லா இப்போ வந்து குச்சி பாருங்கள், இந்த நரம்புகள்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கணும். Hi friends hi friends Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா சமையல் வீடியோ தான் போட போகிறோம். சண்டி முருங்கைக்கீரை சாம்பார் தான் வைக்க போகிறோம். சாம்பார் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நம்மளுக்கு நிறைய மருத்துவ குணம் அதில் இருக்குது. அது எப்படி இப்போ நம்ம சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சண்டி முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுக்காக நான் வந்து சின்ன வெங்காயம் உரித்து நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், துவரம்பருப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை நல்லா கழுவிட்டு தான் வேக போடணும். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். இப்போ பூண்டும் சின்ன வெங்காயமும் தட்டி தாளிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் உரித்து வச்சுருக்கேன். இப்போ சண்டி முருங்கைக்கீரை இருக்குது பாருங்கள், இதை நல்லா நம்ம ஆஞ்சிட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முருங்கைக்கீரை இருந்தாலும் போட்டுக்கலாம், தேவைப்பட்டால் நம்ம முருங்கைக்கீரை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து அதோட கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை தான் இப்போ சேர்க்க போகிறேன். முருங்கைக்கீரை பாருங்கள், நான் உருகி இவங்களையும் அலசி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து நம்ம எப்படி ஆ சுத்தமாக ஆஞ்சு எடுக்கணும்னா, இந்த ஒவ்வொரு நரம்பும் போகுது பாருங்கள், இந்த நரம்பெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா இப்போ எப்படி பார்த்தா தெரியும், இந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை சமைக்கும் போது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இதை சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது சமையல். சண்டி முருங்கைக்கீரை சமைச்சு நாங்கள் சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நானும் சமைச்சு வீடியோவாக போடுவேன், இதையும் பாருங்கள். எல்லோரும் சண்டி முருங்கைக்கீரை கிடைச்சா விட்றாதீங்க, உடம்புக்கு அவ்வளோ ஒரு மருத்துவம் இதில் எண்ணிலடங்கா மருத்துவம் இருக்குது. அதுக்காக தான் நான் அந்த சண்டி முருங்கைக்கீரை கிடைச்சோடனே நான் ஒடிச்சிட்டு வந்துட்டேன். ஒடிச்சிட்டு வந்து இப்போ நான் சாம்பார் வைக்க போகிறேன். வாங்க இப்போ சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி அலசி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம ப பருப்பை எடுத்து வைப்போம். பருப்பை வச்சுட்டு நம்ம அரிசி கழுவி இருக்கோம் பாருங்க, அரிசி கழுவுன தண்ணியை தான் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். அரிசி கழுவுற தண்ணியில் நம்ம குழம்பு வச்சு பாருங்கள், கழநீர்னு சொல்லுவோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரிசி கழுவுன தண்ணியை தான் நான் ஊற்றுறேன். இதில் நீங்கள் சண்டிக்கீரை குழம்பு வச்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். இப்போ பருப்பு வேகட்டும். இப்போ பருப்பு வந்து நம்ம கழுவி வேக போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். பெருங்காயத்தூள் வந்து நல்லா ஜீரண சக்தியாகும், உடம்புக்கும் நல்லது. நம்ம வயிறு உப்புசம் இது மாதிரி இருந்துச்சுன்னா வயிற்று தொந்தரவுக்கெல்லாம் பெருங்காயத்தூள் அவ்வளோ நல்லது. அதுக்காக தான் நாம் இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்னு சொல்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். வேகட்டும், பருப்பு நல்லா மலர்ந்து வரட்டும். இப்போ இந்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம வந்து அம்மிக்கல்லில் வச்சு நச்சு எடுத்துக்கிறோம். பூண்டு அப்போ இப்படி தட்டி போட்டு தாளித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் வச்சு தட்ட போகிறோம். இது மாதிரி சண்டி முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும்.
தட்டியாச்சு, அள்ளிக்கிறோம். தாளிப்புக்காக தான் இது. நல்லா உரிச்சு வெங்காயத்தெல்லாம் நல்லா அலசிடணும். இப்போ பாருங்கள், பருப்பு வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா வேகட்டும். இப்போ நம்ம சாதமும் இண்டக்ஷனில் வச்சுருக்கோம். அவங்களும் வெந்துட்டாங்க, அவங்கள வடிச்சு விட்டுக்குறோம். லேட் ஆகிடுச்சு, அதனால சாதம் ஒரு அடுப்பில் வச்சுட்டு குழம்பு ஒரு அடுப்பில் வைப்பமேன்ட்டு இப்போ நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வெந்துட்டாங்க, வடிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அவங்கள நம்ம போட்டுக்கிறோம். பருப்பு நல்லா முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அதனால தான் நம்ம தக்காளியும் சேர்த்து போட்டுக்கிட்டோம். இல்லைன்னா அந்த புளிப்பு தன்மையில் கொஞ்சம் வேக லேட் ஆகும் அப்படிம்பாங்க. அதனால் இப்போ நம்ம பருப்பு முக்கால் வேக்காடு வந்தோன்னே தான் போட்டிருக்கோம். இப்போ உங்களை ஒரு கிண்டல் கொடுத்துக்குறோம். இப்போ பருப்பு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கீரை வந்து சண்டி முருங்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரை பக்கம், எங்கள் ஊரை பக்கம்லாம் வந்து லட்சக்கட்டை கீரை அப்படிம்பாங்க. எங்கள் மதுரை சைடெலாம் வந்து லட்சக்கட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சண்டி முருங்கைன்னு சொல்கிறாங்க. அதனால ரெண்டு பேரும் இந்த கீரைக்கு இருக்குது. இப்போ இந்த கீரையை நம்ம போட்டுக்கிட்டோம். கீரை வந்து கொஞ்சம் இந்த கீரை வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிறதுனால இது ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்கீரையை சேர்க்கணும். அதனால முருங்கைக்கீரை கொஞ்சோண்டு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா சண்டி முருங்கையை மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு கீரையுமே நம்மள்ட்ட இருக்குது, நம்ம தோட்டத்தில் வந்து முருங்கைக்கீரை இருக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் சண்டி முருங்கை இந்த முருங்கைக்கீரையை உருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தாலும் நம்ம அந்த கீரையை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையும் எடுத்து போட்டுக்கிடுவோம். முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு ரொம்ப வேகக்கூடாது. அதுக்காக இந்த கீரையை போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம இந்த கீரையை போடணும். சண்டிக்கீரையை போட்டதுக்கு பிறகு தான் நம்ம முருங்கைக்கீரையை போடணும். சோறு நம்ம வடிச்சு விட்டோம். வேகும் போதே பாருங்கள் வாசம் எப்படி வராங்கன்னு. தலை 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 தலைன்னு அந்த பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் இந்த கீரையினுடைய வாசமும் நல்லா கமகமன்னு இருக்குது. இப்போ தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம். நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அவங்களையும் இந்த கீரை குழம்புல சண்டிக்கீரை குழம்புல சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ உங்களை ஒரு கொதி வரவும் இந்த அடுப்பில் தூக்கி வச்சுட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு மட்டும் நான் எப்பயும் கம்மியாக தான் போடுவேன். பத்தலைனா கூட போட்டுக்கலாம். அதிகமாக போயிடுச்சுன்னா கச்சி போகும். அதனால நான் தே அளவாக போட்டுக்கிட்டேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். நம்ம தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சோண்டு அது ரெண்டு மூணு அப்பளத்தை போட்டுட்டு, இந்த பாருங்க அப்பளம் வச்சுருக்கேன். அப்பளம் போட்டுட்டு அதே எண்ணெயிலேயே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ அப்பளமும் கொஞ்சோண்டு வடகமும் நான் அதில் போட்டுக்கிறேன். இப்போ அப்பளமும் சோத்து வடகமும் பொரிச்சுக்கிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டாங்க. நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சின்ன ஜீரகமும் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். சின்ன ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு நம்ம குழம்புக்கு வந்து சாம்பார் தூள் போடலை, அதனால வரமிளகாய் பாருங்கள் நான் வந்து காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கிட்டேன். ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். நல்லா அவங்க வதங்கட்டும். இப்போ நல்லா நம்மளுக்கு தாளிப்பு வந்துட்டாங்க. இப்போ நம்ம எடுத்து சண்டிக்கீரை சாம்பாரில் நம்ம ஊற்றிக்க வேண்டியது. இது மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தை வரையும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம குழம்பு மாற்றிக்கிறோம். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சண்டிக்கீரை சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு சாதமும் வடிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நிறுத்தி விட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ சண்டிக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் வடிச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.